வணக்கம். வேலைவாய்ப்பு தரக்கூடிய, அதுவும் கை நிறைய வருமானம் தரக்கூடிய அற்புதமான படிப்புகள் இங்கே ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய எண்ணிற்கு தொடர்பு கொண்டு விவரங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டிற்கு ஏழு லட்சம் ஏழு லட்சம் முதல் பன்னிரெண்டு பன்னிரெண்டு லட்சம் வரை வருமானம் தரக்கூடிய வேலைவாய்ப்பு கல்வி தேவைப்படக்கூடிய ஃப்ரெஷ்ஷான மாணவர்கள், கல்லூரி முடித்தவர்கள் இந்த வேலைவாய்ப்பு பயிற்சியை பெற்று உங்களுக்கான வாழ்க்கை தரத்தையும் வேலையையும் உறுதி செய்து கொள்ளுங்கள். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு மேலும் விவரங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். தொடர்ந்து ஆக்டிவாக படிக்கக்கூடிய மாணவர்கள் உடனடியாக வேலைவாய்ப்பை பெற்றுக்கொள்ள முடியும். இது முற்றிலும் நூறு சதவீதம் பிளேஸ்மெண்ட் தரக்கூடிய கல்வி. இந்த வேலைவாய்ப்பு கல்வியை பெற விருப்பமுள்ள கட்டணம் செலுத்தி பயின்று.